கையில் கட்டுடன் சவுக்குசங்கர். பெண் காவலர்களை இழிவாக பேசிய புகாரில் மே ஐந்தாம் தேதி சவுக்குசங்கர் கைதான நிலையில், அவரது காரில் கஞ்சா இருந்ததாக போலீசார் மற்றொரு வழக்கை பதிவு செய்தனர். இது தொடர்பான விசாரணைக்காக மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அவரது வலது கையில் கட்டு போடப்பட்டு இருந்தது. வலது கை உடைந்ததால் அவருக்கு கட்டு போட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஒருவேளை பாத்ரூமில் வழுக்கி விழுந்திருப்பார் என்று அஞ்சப்படுகிறது.